ஒரு கட்சியினுடைய செயலாளரை ஒட்டுமொத்தமே உலகமே கூர்ந்து கவனிக்கிறது என்றால் அது நம்முடைய அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தவிர்த்து வேற எவருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு அமைந்திருக்காது.
நாலு மற்றும் அஞ்சாம் தேதிகள்ல டிசம்பர்ல பெய்த இந்த மழை என்பது கம்பேரிசன் பண்ணோம்னா அதுக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்த மழை. இவ்வளவு பெரிய மழையை இன்னைக்கு சமாளிக்க முடிஞ்சிருக்குன்னா மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எடுத்த அதிதீவிர நடவடிக்கைகளும் மரியாதைக்குரிய இளைஞர்களின் செயலாளர் அவர்கள் அதிரடியாக களத்தில் இறங்கி நடத்திய மீட்பு நடவடிக்கைகளும் இதுக்கு உறுதுணையா இருந்தது மீனவ பெருமக்கள்.
கடுமையான மழை பெய்து அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லையா என்று சொல்கின்ற போது இன்றைக்கு மீனவர்களாகிய நீங்கள் படகுகளை ஏற்றி சென்று அவர்களை காப்பது மட்டுமல்லாமல் மதிய உணவு இல்லை, இரவு உணவு இல்லை, ஆனாலும் மக்களை காப்பாற்ற வேண்டிய வகையிலே அந்த பணிகளை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள் என்று சொன்னால் உங்களை மனதார மனதார வாழ்த்துவது வாழ்த்துவது இல்லாமல் எங்களுடைய முதலமைச்சர் சார்பாக வாழ்த்துவது இல்லாமல் உங்களுடைய பொற்பாதங்களிலே என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பொதுவா யாராச்சும் நம்ம போய் கேட்டு ரிக்வெஸ்ட் பண்ணாதான் உதவி செய்ய வருவாங்க. ஆனா மீனவ நண்பர்களாகிய நீங்க தான் உதவி கேட்கறதுக்கு முன்னாடியே அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய படகுகளை எடுத்துக்கிட்டு வந்து மீனவர்கள் வந்த நண்பர்களாகிய நீங்க தான் களத்துல முதல்ல நின்னீங்க. எனவே மீனவ மக்கள் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா நேர்மையும் துணிச்சலும் தான். ஒரு விஷயம் தப்புன்னா தப்புன்னும் சரின்னா சரின்னு சொல்ற முதல் ஆள் நீங்க தான். எதற்கும் கவலைப்பட மாட்டீங்க, யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. உங்களை நம்பி வந்தா அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் நம்பி வந்தவங்களுக்கு தோளோடு தோள் நின்று காப்பாத்துறவங்க தான் மீனவ நண்பர்களாகிய நீங்க. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மதுரையில அலங்காநல்லூர்ல கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தை ஜல்லிக்கட்டுக்காக மாணவர்கள் போராடினாங்க. ஆனா அந்த மாணவர்களுக்காக இந்த மீனவ நண்பர்கள் தான் போராடுங்க. அதுதான் மீனவ நண்பர்கள் உங்களுடைய அந்த மனித நேயம். ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நீங்க செஞ்ச தியாகங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. தமிழ் பண்பாடு, தமிழர் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு உள்ளவர மீனவர்கள் உங்களுடைய புகழ் என்றென்று நிலைச்சிருக்கும். இந்த அரசு மீனவர்கள் நலன் அக்கறை உள்ள அரசு மட்டுமல்ல, மீனவருடைய மனதை உணர்வை உணர்ந்த அரசு. இந்திய ஒன்றிய தர எந்த அரசுமே செய்ய செய்யாத ஒரு விஷயம். ராமநாதபுரத்துல மிகப்பெரிய ஒரு மீனவர்கள் மாநாட்டை நடத்தி கடந்த ஆகஸ்ட் மாசம் நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் தான் அதுல சிறப்பு விருந்தினரா பொறுப்பேற்றார். எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது, கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனா யார் உண்மையான கடவுள், யார் உண்மையான இறைவன்னா இன்னொரு உயிரை காப்பாத்துறவன் தான் உண்மையான கடவுள், உண்மையான இறைவன். அப்படி பார்த்தா நீங்க வந்திருக்க நீங்க ஒவ்வொருத்தரும் கடவுளுக்கு சமம், இறைவனுக்கு சமம்.